கொஞ்சம் கஷ்டமாக இருக்குப்பா என் வீட்டுக்கு.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பாட்டியம்மா பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி எனக்கு வாட்ஸ்அப்பில் வீடியோ வந்துச்சு. நேரில் போய் பார்த்தோம், அதே மாதிரி அந்த பாட்டியம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வாட்ஸ்அப்பில் தான் நண்பர்களே இந்த வீடியோ எனக்கு வந்தது. இந்த மாதிரி அந்த பாட்டியம்மா அழுவதை பார்த்துட்டு என்னோட மனசு கேட்காம நான் நேரில் போயிட்டு அவங்களுக்கு வந்து உதவி பண்ணியிருக்கோம் நண்பர்களே. யார் உதவி பண்ணாலும் ஃபுல்லாக பாருங்கள். பாட்டியம்மாவோட வீட்டை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா பிரிச்சுட்டு அங்கே உள்ள சத்தை கீத்து எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நல்லா பிரிச்சுட்டு நண்பர்களே.
நீங்களே பார்த்துருப்பீங்க அந்த வீடு எப்படி இருந்துன்னு. அந்த மாதிரி இருந்த வீட்டை வந்து நம்ம நல்லா சரி பண்ணிட்டோம். பாட்டி அம்மா வந்து இதுக்கப்புறம் மழையில வந்து கஷ்டப்படாத அளவுக்கு சரி பண்ணியிருக்கோம். இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு யார் உதவி பண்ணான்னு பார்த்தீங்கன்னா அன்பு இல்லம் சிங்கப்பூர்லேருந்து ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்களால மட்டும்தான் பாட்டி அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, மளிகை ஜாமான், அப்புறம் புடவை வந்து எடுத்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. புடவை நான் எடுத்து கொடுத்துருக்கேன். அன்பு இல்லம் சிங்கப்பூருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மேலும் மேலும் அவங்க வந்து வளர்றதுக்கு வாழ்த்துக்கள் நண்பர்களே. அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு என்கிட்ட சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த அக்கா தான். இந்த அக்காவுக்கு அவ்வளோ ஒரு நல்ல மனசு. மறக்காம அந்த அக்கா வந்து கமெண்ட்ல வந்து எல்லாமே பாராட்டுங்க நண்பர்களே. இந்த பாட்டியம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்கப்பா, எங்கள் ஊரில் மழை பெஞ்சு தண்ணியெல்லாம் உள்ளே வருது, சாப்பிடும் போது தட்டில் வந்து தண்ணி வருதுன்னு அந்த அக்கா வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வீடியோ எடுத்து அமுச்சு விட்டுருந்தாங்க. அந்த பாட்டியம்மா அழுவுறத நான் அதை பார்த்துட்டு நேரில் வந்து பார்த்தேன், ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அந்த செய்தியை வந்து நான் அன்பு இல்லம் சிங்கப்பூரில் இருக்கிறாங்க டீமாக, நான் வாட்ஸ்அப் மூலியமாக அவங்களுக்கு அமுச்சு விட்டேன். உடனே போயிட்டு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ, அவங்களுக்கு கீத்து என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து அந்த பாட்டியம்மா வந்து நல்ல நிலைமைக்கு வர அளவுக்கு செய்து கொடுப்பான்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே நான் செய்து முடிச்சுட்டேன். உதவி பண்ண அன்பு இல்லம் சிங்கப்பூருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கே இருந்தால் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.
கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேங்க. நீங்கள் நம்ம உதவி செஞ்சது எனக்கு ரொம்ப நன்றிங்க.
இந்த பாட்டியம்மா வந்து இப்போ இவ்வளோ சந்தோஷப்படுறாங்கன்னா அதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்பு இல்லம் சிங்கப்பூர் ஒரு காரணம். அப்புறம் இந்த ஊர் ஒரு அக்கா வந்து சொன்னனால தான் அதுவும் ஒரு காரணம். அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அன்பு இல்லம் சிங்கப்பூருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே வாழ்த்துங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
ஒரு செகண்ட் இந்த வீடியோ மட்டும் பாருங்க நண்பர்களே. இதுக்கு முன்னாடி இந்த பாட்டியம்மா வீடு எப்படிலாம் ஒழுகுற மாதிரி இருந்துச்சு. இந்த ஸ்டெப்பை வந்து நான் அன்பு இல்லம் சிங்கப்பூருக்கு டீமுக்கு வந்து நான் வாட்ஸ்அப் மூலியமாக அமுச்சு விட்டுருந்தேன். எவ்வளோ சீக்கிரம் அதை சரி பண்ணணுமோ அவ்வளோ சீக்கிரம் அதை வந்து சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அவங்க எங்கே இருந்தாலும் அன்பு இல்லம் சிங்கப்பூர் மேலே மேலே வளர என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு அம்மாவோட கண்ணீரை வந்து அவங்க தொடச்சிருக்காங்க நண்பர்களே. மறக்காமல் கமெண்டில் வந்து எல்லாருமே அவங்களுக்கு வாழ்த்துங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
நீங்களே பார்த்துருப்பீங்க அந்த வீடு எப்படி இருந்துன்னு. அந்த மாதிரி இருந்த வீட்டை வந்து நம்ம நல்லா சரி பண்ணிட்டோம். பாட்டி அம்மா வந்து இதுக்கப்புறம் மழையில வந்து கஷ்டப்படாத அளவுக்கு சரி பண்ணியிருக்கோம். இந்த இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு யார் உதவி பண்ணான்னு பார்த்தீங்கன்னா அன்பு இல்லம் சிங்கப்பூர்லேருந்து ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்களால மட்டும்தான் பாட்டி அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, மளிகை ஜாமான், அப்புறம் புடவை வந்து எடுத்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. புடவை நான் எடுத்து கொடுத்துருக்கேன். அன்பு இல்லம் சிங்கப்பூருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மேலும் மேலும் அவங்க வந்து வளர்றதுக்கு வாழ்த்துக்கள் நண்பர்களே.